வணக்கம். இயேசுவின் உபதேசத்துல உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம இயேசு கிறிஸ்து செஞ்ச ஒரு முக்கியமான அற்புதத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, 12 வருஷமா ரத்தப்போக்கால கஷ்டப்பட்ட ஒரு பெண் அவர் குணமாக்குன அந்த சம்பவம் இல்லையா?
அதேதான். மத்தேயு, மார்க்கு, லூக்கா 3 சுவிசேஷத்திலயுமே இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல இருக்கிற விசுவாசத்தோட வலிமை, இயேசுவோட இரக்கம், இதையெல்லாம் கொஞ்சம் விரிவாக அலசுவோம். வாங்க உள்ள போகலாம்.
நிச்சயமா.
முதல்ல அந்த பெண்ணோட நிலைய கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். 12 வருஷம் நினைச்சு பாருங்க.
அது வெறும் உடல் வலி மட்டும் இல்ல.
ஆமா, அந்த காலத்த சமூகம், மத சூழ்நிலையில அவங்க எவ்ளோ ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. அசுத்தமானவங்கன்னு முத்திர குத்தப்பட்டு, தனிமைப்படுத்தப்பட்டு.
கண்டிப்பா. மார்க்கு சொல்ற மாதிரி அவங்க பல வைத்தியர்கள்ட்ட போயிருக்காங்க. எல்லா சொத்தையும் செலவு பண்ணிட்டாங்க. ஆனா
குணமாகல. அது மட்டும் இல்ல, நிலைமை இன்னும் மோசமாயிடுச்சுன்னு கூட மார்க்கு சொல்றாரு. அந்த விரக்தி ஆழம் நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
உண்மைதான். ஆனா அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையே இல்லாத நிலையிலையும் அவங்க இயேசுவை பத்தி கேள்விப்படுறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, நான் அவருடைய வஸ்திரத்தையாவது தொட்டா போதும், சுகமாயிடுவேன் அப்படின்னு.
இது சாதாரண எண்ணம் இல்லையே.
இல்லவே இல்ல. அது வெறும் ஆசை இல்ல, அது ஒரு பயங்கர துணிச்சலான செயலூக்கமுள்ள ஒரு விசுவாசம்.
ஏன்னா கூட்டத்துக்கு நடுவுல போறது, அதுவும் அப்படிப்பட்ட நிலையில, அது பெரிய விஷயம்.
அதுதான் விஷயத்தையே மாத்துது. அவங்க துணிஞ்சி அந்த கூட்டத்துக்குள்ள போய் இயேசுவோட வஸ்திரத்தோட ஓரத்தை தொடுறாங்க.
தொட்ட அடுத்த நொடியே
12 வருஷ வேதனைக்கு முடிவு, ரத்தப்போக்கு நின்னுடுது. அதை அவங்க உடனே உணர்றாங்க. அவங்க சரீரத்திலேயே அந்த மாற்றத்தை ஃபீல் பண்றாங்க.
எவ்ளோ பெரிய ஒரு தருணம் அது. ஆனா கதை இதோட முடியல பாருங்க. ஆமா, இயேசுவுக்கு உடனே தெரியுது, தம் இருந்த வல்லமை போனத அவர் உணர்றார்.
இத்தனை பேர் அவரை நெருக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் உரசிட்டு போயிருக்கலாம். ஆனா இயேசு கேட்கிறார், என்னை தொட்டது யாரு?
சீஷர்களுக்கு ஒரே குழப்பம். இவ்ளோ கூட்டம் உங்களை நெருக்குதே, யார தொட்டதுன்னு கேக்குறீங்களே அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இயேசுவுக்கு தெரியும், அது சாதாரண தொடுதல் இல்ல, அது விசுவாசத்தோட தொடுதல். இங்க ஏதோ ஒரு தெய்வீக பரிமாற்றம் நடந்திருக்குன்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு.
அப்போ அந்த பெண் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அவங்க பயந்து நடுங்கி வராங்க. நடந்ததை மறைக்காம எல்லா உண்மையும் சொல்றாங்க.
அவங்க ஏன் பயப்படணும்? ஒருவேளை சட்டப்படி அசுத்தமா இருந்தும் கூட்டத்துக்குள்ள வந்ததுக்கும் இயேசுவ தொட்டதுக்கும் ஏதும் பிரச்சனை வருமோன்னு பயந்தாங்களா?
இருக்கலாம். அது ஒரு முக்கியமான பார்வை. அவங்க பயம் நியாயமானதுதான். ஆனா இயேசுவோட பதில் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
என்ன சொல்றாரு?
மகளே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த வார்த்தையே பாதி குணமாக்குன மாதிரி.
ஆமா, அது வெறும் கூப்பிடுறதில்ல, அது ஒரு அங்கீகாரம். அவங்களோட இழந்த அந்தஸ்தை திருப்பி கொடுக்கற மாதிரி.
கரெக்ட். அவங்கள கண்டிக்கல. அப்புறம் சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. கவனிச்சிங்களா?
ஆமா ஆமா, நான் உன்னை குணமாக்குனேன்னு சொல்லல, உன் விசுவாசம் அப்படின்னு சொல்றாரு.
இது ரொம்ப முக்கியம். இயேசு அவங்களுடைய பங்களிப்ப, அந்த விசுவாசத்தை முன்னாடி வைக்கிறார்.
வல்லமை அவர்கிட்ட வந்து வந்தாலும் அது இழுத்தது அவங்கள விசுவாசனும் அங்கீகரிக்கிறார்.
அற்புதம்.
அப்புறம் சமாதானத்தோடே போ அப்படின்னு சொல்றாரு. இது வெறும் பீஸ் மட்டும் இல்ல, எபிரேய மொழியில ஷலோம் அப்படிம்பாங்க. அதாவது முழுமையான நலம், உடல், உள்ளம், ஆவி எல்லாத்துலயும் ஒரு நிறைவு.
ஓ, அப்படியா?
கடைசியா உன் வியாதி நீங்கி சுகமாயிருன்னு சொல்றது, அந்த சுகம் வந்து நிரந்தரமானது, முழுமையானது அப்படிங்கிறதுக்கான ஒரு உறுதிமொழி.
அப்போ இந்த ஒரு சின்ன சம்பவத்துக்குள்ள இவ்ளோ ஆழமான அர்த்தங்கள் இருக்கா? இது வெறும் ஒரு அற்புதம் மட்டும் இல்ல.
நிச்சயமா. இது விசுவாசத்தோட தன்மை, இயேசுவோட அந்த எல்லைகள் இல்லாத இரக்கம், அவருடைய தெய்வீக உணர்திறன், அப்புறம் குணமாதல்னா என்னங்கிறதோட முழுமையான அர்த்தம் எல்லாத்தையும் காட்டுது.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சுருக்கமா சொல்லணும்னா, தனிப்பட்ட ஒருத்தரோட விசுவாசம் எப்படி அவங்க வாழ்க்கையே மாத்த முடியும், அதனால எப்படி ஒரு ஆழ்ந்த சமாதானம் கிடைக்குங்கிறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
ஆமா, உடல் சுகம்ங்கிறது அதுல ஒரு பகுதி தான், முக்கியமான பகுதி, ஆனா முழுமையானது இல்ல.
சரி, இந்த கலந்துரையாடலோட இறுதியில நம்ம நேயர்களுக்காக ஒரு கேள்வி. இந்த பெண்ணோட விசுவாசம் அவங்களுடைய 12 வருஷ பிரச்சனைங்கிற அந்த பெரிய இக்கட்டான தேவைய சந்திச்சது. ஆனா இது மாதிரி பெரிய நெருக்கடி இல்லாத நேரங்கள்ல நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற சின்ன சின்ன கவலைகள், சவால்கள், உறவு சிக்கல்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல விசுவாசம் எப்படி ஒரு பங்கை வகிக்க முடியும்னு நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா?
இது ஒரு நல்ல கேள்வி, யோசிக்க வேண்டிய விஷயம்.
இந்த சிந்தனையோட இன்னைக்கு நிறைவு செய்வோம். நன்றி.
நன்றி.